இங்கே ஒரு முதலாளி வந்திருக்கிறார், அவர்களை பார்ப்போம். முதலாளி வணக்கம். முதலாளி, எப்படி வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு?
வாங்க. வியாபாரம் அப்படியே சுமாரா கொள்ளலாம், பரவாயில்ல.
சுமாராக தான் போகுதா? பரவாயில்ல இல்லையா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் வேலை சூப்பராக.
சரி, விலை குறைச்சி கொடுத்தவரை நல்லா போகுது. செல்போன் எல்லாம் புதுசாக மாற்றி இருக்கு, நல்ல வருமானம் கிடைச்சதோ?
ஆமாம், 45,000 ரூபா.
அப்படியா?
ஆமாம்,
சரி, அப்போ வியாபாரத்தில் நல்ல கோளு. சரி, சிறப்பு செய்தி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
வியாபாரம் ஒரு அரை ஏக்கரை வித்தாக வாங்க.
அப்படியா? சரி, சிறப்பு செய்தி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
சிறப்பு எல்லாரும் நல்ல போல, ஒருத்தனும் பைசா தரானு இல்லை, கோயிலே இடிச்சிட்டு அவன் எல்லாம் நல்லவன்.
ஒருத்தன் பைசா இல்லையா? ஆ, அப்படியா? சரி சரி. அப்போ நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானான்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
வேற என்னத்த சொல்ல. ஆமாம், நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா?
அந்த பாட்டை பாடலாமா? அப்படி இல்லை, ஒரு பாட்டு இருக்கு, பழைய காலத்து சினிமாவில் உள்ள ஒரு பாட்டு.
ஆமாம், அப்படிதான் பாட்டு.
நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், ஆ, கோயிலை இடித்தவன் சாமியை போலே.
ம்
இல்லைங்க, பாடுங்க.
அவன் எல்லாம் நல்லவன் தான்.
யாரு?
கோயில் இடித்தவன் எல்லாம் நல்லவன்.
ஆ, நம்ம மோசம் இல்லையா?
நம்ம மோசம்.
ஆ, அப்போ கோயில் இடித்தவன் சாமியை போல வாழ்ந்துட்டு இருக்கான்.
நீங்கள் சரி, நமக்கு அதெல்லாம் இல்லை.
ஆ,
இந்த சரக்கெல்லாம் விலை குறைவாகும்.
சரக்கெல்லாம் விலை குறவா?
வெள்ளரிக்காய் எல்லாம் வந்து ரொம்ப மலிவாக இருக்குது.
அப்போ விவசாயிக்கு பாடு ரொம்ப கஷ்டமாகி போகுமே.
மூடைக்கு 100 ரூபாய்க்கு குடிக்கானுலாம். எங்கே கொடுக்கணும்னு தெரியல.
அப்போ விவசாயி பாடு வேலை கூலியும் கிட்டாது அவனுக்கு.
எல்லாம் 100 ரூபா போட்டு வைக்கிறேன். அது என்ன கணக்கு கிடைக்காது.
அப்போ அவங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது இல்லையா? ரொம்ப பாவம். சரி, அப்போ விவசாயியை உயர்த்ததுக்கு என்ன வழி இருக்கா?
விவசாயம் வைத்தது சாரம் கொடுத்துருந்தா ஈஸியாக இருக்கும்.
விலை கூட்டணும். அப்படி இல்லை, ஒரு ஆளுக்கு வேதனை பேசிருக்கேன், கிண்டல் அடிச்சக்கூடாது தலைவர.
அப்படியா? அது சரி, ஓகே.
ஒரு ஆளு வேதனையில் நிற்க இந்த மாதிரி பேசலாமா?
எனக்கு இந்த ஃபேண்டு செட்டு போட்டிருந்தா கஷ்டம், அதுக்கு தான் சொன்னது.
அப்படி இல்லை சொன்னது.
ஆமாம்.
விவசாயிக்கு வாழ்வாதாரத்தை வைத்தது 100 ரூபா ஒரு மூடை விற்றா அவருக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்?
ஓ, நீங்கள் அந்த ஒரு ஆமாம், நான் வைத்தலாமான்னு கேட்டால் நான் என்ன இப்போ வாழ்வாதாரம்
நீங்கள் மைண்ட் வேற எங்கேயோ போதோ. விவசாயிக்கு வாழ்வாதாரத்தை வைத்தணும். விலை குறைஞ்சாச்சுன்னா அவரு கஷ்டப்படுவார் இல்லையா?
விவசாயிகள் எல்லாரும் வந்து ஒரு முடிவெடுத்து என்னாட்ட கொண்டு விற்க பைசா எல்லாம் தரணும்.
அப்படியா?
நான் எங்கே அந்த விளைச்சல் நிலத்துக்குள்ள பயிர் வகைகள் எல்லாம் காயெல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
சரி சரி, வெற்றி உண்டாகட்டும். எனக்கு ஒரு அழைப்பு வருது.